போர்வை பாய் தலவண்ணல கொண்டு சரியான பட்டி கட்டனவளா இருப்பானோ போலே பேய் உட்காருங்க போர்வை தலவண்ணல கொண்டு வந்துருக்கீங்களா பேய் உட்காருங்க கூடுறேன் ட்ரெயின் வரும்போது ஐயா அடுத்த ட்ரெயின் எப்பயா வரும் அடுத்த ட்ரெயின் 10 மணிக்கு தான் வரும் 10 மணினா எந்த 10 மணியா நைட் 10 மணிக்கு தான் வரும் திரடி ஏமர கோபடா இப்ப மாமா சொல்றது கரெக்டா இருந்து பத்தியா பாய் தலவண்ணல நமக்கு தேவ பட்டிருக்கு சுமனே நம்ம முட்டாக்கு போறோம் மெரினா பீச்சில் இறங்குறோம் சுண்டல் நாலஞ்சு கிலோ வாங்கிட்டு பொரி வாங்கிட்டு வேற ஏதாவது சுத்திரக்கு இடம் இருந்தா சொல்லுங்க அந்த மிருக காட்சி செலவு எது ஒன்று இருக்குன்னு நாங்கள் அதில் மனித குரங்குலாம் நிறைய இருக்கோம் அதில் மெட் மொட்ராஸ் குரங்கு எப்படி இருக்கும் பார்த்துட்டு வரணும் பார்ப்பாங்க ஒரு அந்த குரங்கை பார்த்துட்டு சடங்கிட்டு முடிச்சுட்டு புதுப்புன்னு கிளம்பி வந்துடலாம் போயிட்டு வாங்க ஒரு இந்த பத்து மணிக்கு முன்னாடி ட்ரெயினை போகிறது கொஞ்சம் கேட்டாங்க அப்படியாவே சப்பு சிப்புன்னு என்னதாவது சொன்னானா என்கிட்ட சொல்லுங்க நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன் பத்து மணிக்கு இடையில வேற எதாவது ஒண்ணும் கிடையாது என்ன வாயிலாம் வெடிருச்சு உள்ளா இல்லாம யாருக்கா இருந்தா அந்த தான் மூஞ்சி இப்ப மாமா என் பவரை காட்டுறேன்

நாரப்பா ஏλω கண்ணன பதறியல விட்டு வந்திருக்கே டேய் டிரைனரப்பா நீ தனியா மாதிரி தூra போயா யாரை வதற தூra போறேனே மருவன் சட்டிலே கை சை எறறந்தாரு வா போனே 100 எடுங்கோ போனா போலீஸோட பிடிச்சு குடுதடா பாத்துக்க ஐயோ மன்னிச்சிடுங்க ஐயோ மன்னிச்சிடுங்க இது என்ன கோரோதவnina

அம்மா நாயோட மோசமா பழைக்கிறானோ அம்மா நாய் இந்த மாதிரி இருக்காது ரொம்ப அதுக்குறான் யார் மனு மருமனை இருக்கு திருவிழாவில் தொடர்ந்து போன மாதிரி திரு திரு முடிச்சுக்கிட்டே வரான் மருமன் காதுல செவிட்டு வச்சு நேரம் மாட்டிருக்கான் செவிடனா இருப்பான் உங்களுக்கு அப்ப காது கேட்காதா அப்ப என்னன்னு திட்டிக்கலாமா இவனை

வாசில வேணா தாங்க முர்க்கு முர்க்கே முர்க்கு முர்க்கே நவத்து வேணாமே நவண்டு பாயா காது குளா வாசில தரவள வாசில திங்கற பஞ்சிலோ இப்ப ட்ரெயின் வரோம் வாசில ஊளு சாவுங்க மர்மனை என்ன மர்மனைவே சுண்டல் கேட்டதுக்கு ட்ரெயின்ல ஊளு சாவுங்கன்னு சொல்லிட்டு போறா மனசே கேக்கமா புள்ள எல்லாம் திட்றாங்க என்ன செய்ய மர்மனை ட்ரெயின் போறோம் திருமணி கேட்டுவாங்களே வாங்க மர்மனை என்னயா

என்ன வ நான் depression விட்டுட்டீங்க Caspes வ dowuis underestarrive ixel닥 திக்கி PAUL பற்றார் kind னா� 이거는 אחtro மஇ weakest ீர்engo awiaعة டிக்கெட் சர்க வருக்கத்தா tense ஜ Hayır undy midnight forecasting விட் பிடbah ங்கள개� வா scenery ஜமை தாண் naprawdę Companies்மா அதுப் பிடித்துவயாம் அப் אתה debating முத்த excludedbere encourages

நீங்களும் உங்க பிள்ளைய நல்லா படிக்க வச்சு படிக்க வைங்க நல்லா உயர்ந்து வருவாங்க நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்